இவன் யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பா.
என்னாச்சுமா, எதுக்காக இங்க வந்து இப்படி உட்காந்துருக்க?
ஏங்க, வெயிலும் இல்லை மழையும் இல்லைல்ல, ஒரு மாதிரி கிளைமேட் அழகாக இருக்கு, அதான் வெளியில் வந்து உட்காந்துருக்கு.
வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
பிரச்சனையா? எனக்கா? என்ன பிரச்சனை இருக்க போது? நான் நல்லா தாங்க இருக்கேன்.
சரிடி, நான் ஆஃபீஸ் கிளம்பட்டா?
போயிட்டு வாங்க.
வாங்க ரம்யா.
ஏய் வாடி, எப்போ வந்த? நான் வந்தது கூட தெரியாமல் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லை ரம்யா, நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு ஜூஸ் எதுவும் எடுத்துட்டு வரேன்.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம் பிரகாஷ், நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் ரம்யா. நீங்க குமரன்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சரி குட்டிமா, நீ உட்காந்து பேசிட்டு இரு, சரியா? நான் கிளம்புறேன். டைம்க்கு சாப்பிடு.
சரிங்க. என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டி. நீ எப்படி இருக்க? மினி எப்படி இருக்கா? அவகிட்ட ஃபோன் பேசணும் பேசணும்னு நினைக்க முடியவே மாட்டேங்குதுடி, டைமே இல்லை. உங்களுக்கு என்னப்பா, உங்களுக்கு உங்கள் ஆளை உட்காந்து பார்த்து சைட் அடிக்கவே டைம் கரெக்டாக இருக்கும். அட போடி. சரி, நீ எப்படி இருக்க? ரொம்ப நல்லா இருக்கேன்டி, வா உள்ளே போவோம். ஐயோ அதெல்லாம் வேண்டாண்டி, இங்கே உட்காந்துருக்கதே காற்று நல்லா அடிக்க, கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து பேசிட்டு போவோம். நானும் அண்ணால தாண்டி வெளியில் உட்காந்துருந்தேன். உன்னைய பார்க்கவே இல்லைல்ல தியா, அதான் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அம்மா எப்படி இருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்காங்க. ஐயோ சாரிடி, மறந்துட்டேன். அம்மா உனக்காண்டி முறுக்கு எல்லாம் சுட்டு வச்சுருந்தாங்க. நீ வேணுக்குன்னே தாண்டி மறந்து வச்சுட்டு வந்திருப்ப, அம்மா எனக்கு பாசமாக எல்லாம் செஞ்சு கொடுக்காங்களேன்ட்டு. அட சத்தியமாக இல்லடி, அவசரத்தில் மறந்துட்டேன். சத்தியம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் ஈவினிங் பிரகாஷ் அனுப்பி விட்டு வாங்கிக்கிறேன். ஆமாம், பிரகாஷ் இப்போ அடிக்கடி எங்கள் வீட்டு பக்கம் வராரா? ஆமாடி, அம்மா வந்து அன்னைக்கு பூடு குழம்பு செஞ்சுருக்கேம்மா, வந்து வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. ஒவ்வொன்றா அம்மா செஞ்சுட்டு ஃபோன் போடுறாங்களா, அவங்களும் போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வராங்க. ம் எனக்கு கூட ஒன்றும் கிடையாது தெரியுமா? நீயும் கன்சீவ் ஆகும், உனக்கும் எல்லாம் இருக்கும், அது கடவுள் கொடுக்கறத பொறுத்துடி. ஆமாம், உங்கள் அத்தை இல்லையா? பக்கத்து வீடு வேற போயிருக்காங்கடி. அவங்க உன்னைய ஒன்றும் சொல்கிறது இல்லைல்ல. என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கடி. பிரகாஷ் ஒரு பக்கம் தாங்குறாருன்னா அங்கே அத்தை ஒரு பக்கம். இதை சாப்பிடுமா அதை சாப்பிடுமா, நடக்காதம்மா, ரெஸ்ட் எடுத்துக்கோ, அத்தையே எல்லா வேலை பார்த்துக்கிறேன்ட்டு அப்படி பார்த்துக்கிறாங்க என்னைய. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி உன்னோட சந்தோஷத்தை பார்த்து. நீங்கள்லாம் என் கூட இருக்கீங்கல்லடி, அதான் நானும் சந்தோஷமாக இருக்கேன். சரிடி உள்ளே வா, நான் உனக்கு டீ காஃபி எதுவும் போட்டு தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நம்ம ரெண்டு பேரும் பேசி ரொம்ப நாள் ஆச்சுல, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம். ஆமாம், மினிக்கு எப்போ டெலிவரி டேட்லாம் கொடுக்காங்க? கொடுத்துட்டாங்கடி, இந்த ஒரு வாரம் தான், எப்போனாலும் பெயின் வரும்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டலும் இருக்கா, அதனால் போய் அட்மிட் ஆகலை. இவளுக்கு பெயின் வந்தோடனே கார் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமாடி, நம்ம மூணு பேரும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. இப்போது அவளுக்கு ஒரு பாப்பா வரப்போகுது, எனக்கு ஒரு பாப்பா, அப்புறம் உனக்கு ஒரு பாப்பா. அவங்க மூணு பேரும் நம்மள மாதிரியே ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்கல்ல. இங்கே பாருடி, நீ ஃபஸ்ட்டு பையன் பெற்றுக்கோ, அதுக்கப்புறம் நான் பொண்ணு பெற்றுக்கிறேன். ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் வச்சுருவோம் வச்சுருவோம்.
சத்யா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னடி இது? வந்து உங்கள் அம்மா எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சரியா? என்னன்னு சொல்லு. உன்னோட ஆள் இருக்கார்ல? ஆமாம், என்னோட மாமா. உங்களோட அம்மா வந்து உங்கள் அம்மா கிட்ட உன்னைய பொண்ணு கேட்டிருக்காங்க. ஆ, ரொம்ப சந்தோஷப்படாத, சொல்கிறது கேளு. ஆனால் உன்னோட மாமா உன்னைய தவிர யாரனாலும் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டாராம். சரி, என்னடி உனக்கு கஷ்டமா இல்லையா? இதில் என்ன கஷ்டப்படுறதுக்கு இருக்குது? அப்போ எங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களோட அம்மாவுக்கும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லை இப்போ என்னோட மாமா தான். அவரை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடி. அவர் உன்னை வேண்டான்னு சொல்கிறாரு. ஆமாம், வேண்டான்னு தான் சொல்கிறாரு. போக போக புரிஞ்சுப்பாரு கவ்யா. இல்லை, எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. உனக்கு இதில் எதுவுமே சொன்னால் புரியாதுடி, விடு. சத்யா, என்கிட்ட வேற எதுவும் மறைக்கியா நீனு? இல்லையே, எதுக்கு அப்படி கேட்க? இல்லை, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு தெரியும். நீ லவ் பண்ணுறது ஓகே, பட் ஒருத்தவங்க இப்படி வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு நீனு பண்ண மாட்டியா? அதான் என்கிட்ட எதுவும் மறைக்கியான்னு கேட்குறேன். மறைக்கலாம் செய்யலடி, எது வந்தாலும் நான் உன்கிட்ட சொல்லிடுவேன். அப்போ ஓகே. சாரி கவ்யா, உன்கிட்ட என்னைக்காச்சும் அந்த உண்மை சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் நான் சொல்ல வேண்டிய உன்கிட்ட வந்து ஒரு பெரிய விஷயம் நான் மறைச்சிட்டு இருக்கேன். பாட்டி, மறுபடியும் கல்யாணத்தை பற்றி பேச கூப்பிட்டிங்கன்னா நான் கிளம்பி போயிருந்தேன்னு சொல்லிட்டேன். கல்யாணம் பற்றி தாம்மா பேச கூப்பிட்டேன். சீக்கிரம் கல்யாணம் முடிச்சா நாங்களும் நல்ல சந்தோஷமா இருப்போம்ல. எங்களுக்குன்னு ஒரு கடமை முடிஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் போய் படியேன். என்ன பாட்டி?
அப்போ நான் வந்து உங்களுக்கு பாரமாக இருக்கேன் அப்படி தானே? அப்படிலாம் இல்லாட்டி பாட்டி உயிரோடு இருக்கும்போதே. பாட்டி ப்ளீஸ் இப்படிலாம் சொல்லாதீங்க. ஆமாட்டி, குமரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, கார்த்திக்கும் கல்யாணம் முடிஞ்சாச்சு, அடுத்து உனக்கு பண்ணி வச்சுட்டேன்னா பாட்டி நிம்மதியாக போய் சேர்ந்துருவேன்ல. இப்போ உனக்கு என்ன பாட்டி ஆச்சு? ஏதாச்சும் இழுத்துட்டு கிடக்கா என்ன? நல்லா தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன? இப்போல்லாம் யாருக்கு என்ன நடக்கும்னு எப்படிம்மா சொல்ல முடியும்? அவன் நல்ல பையன் தானம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் படிக்கலாம். இந்தா இப்போ கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ ஃபோர்ஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பிள்ளை பெற்றுக்கல பிள்ளை பெற்றுக்கலையான்னு என்னை போட்டு ஃபோர்ஸ் பண்ணுவீங்க. இல்லட்டி நாங்கள் அப்படி சொல்லலை. நிப்பாட்டு பாட்டி. சும்மா எப்போ பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு கல்யாணம் முடிச்சு அப்படியே படிக்க விட்டுருவாங்களோ? கல்யாணம் முடிச்சோடனே எல்லாரும் என்ன சொல்லுவீங்க? அடுத்து குழந்தை பெற்றுக்கோ குழந்தை பெற்றுக்கோ குழந்தை பெற்றுக்கோண்டு. இதுதான் எனக்கு பொழப்பு பார்த்தீங்களா? என் இஷ்டத்துக்கு என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, எல்லாம் உன் இஷ்டத்துக்கு தான் நடந்துட்டுருக்கு. நீ சொல்கிறதுக்கெல்லாம் நானும் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருக்கேங்கிறதுக்காக ஓவராக பண்ணாத சொல்லிட்டேன். என்னையால் இப்போ கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏம்மா கோவப்படுற? ஏன் நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைய பற்றி கேட்க மாட்டீங்களா?
பதில் சொல்லு பாட்டி. ஆப்பே எனக்கும் பேத்தி பேரனா இப்போ தானே கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கலான்னு. நான் காலேஜ் போவேனா கல்யாணத்துக்கு அப்புறம், இல்லைனா ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தை பெக்க போவேனா? அப்புறம் சொல்லிடுவேன், கல்யாணத்துக்கு அப்புறம் படிப்புலாம் எதுக்குமா, புருஷனை பாரு, குழந்தைய பெற்றுக்கோன்னு சொல்லிட்டு உனக்கு இதுதான் வேலை, பேசாமல் போயிரு. சரி சரி கோவப்படாத. நானும் மணியும் தான் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன? சரிம்மா, இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், நீ எப்போ கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்றியோ அப்போ வைக்கும். சரி அத்தை. ஆமாம், என்ன வீட்டில் யாருமே இல்லை. ரம்யா மினி வீட்டுக்கு போயிருக்கா, குமரன் கார்த்தி எல்லாரும் வேலைக்கு போயிருக்காங்க. சரி அத்தை, அப்போ நான் கிளம்புறேன். இதுக்கு தானே கூப்பிட்டீங்க, வேற எதுவும் கிடையாதுல்ல? இல்லைம்மா, வேற எதுவும் இல்லை. நான் அப்போ போயிட்டு வரேன். அந்த காலத்துலலாம் நம்ம இப்படி எதிர்த்து பேசுவோமா சொல்லு? அப்பா அம்மா என்ன சொன்னாலும் சரி சரின்னு மண்டி ஆட்டிட்டு இருப்போம். ஆனால் இந்த காலத்தில் பாத்தியா?
நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடியே கல்யாணம் எல்லாமே வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் பெரியவங்க யாருமே கிடையாது. நான் தான் என் தங்கச்சிக்கு எல்லாமே. அப்பா, அம்மா, அண்ணன் எல்லாமே நான் மட்டும்தான். அவளை நல்லா படிக்க வச்சுருக்கேன், நல்லா வளர்த்துருக்கேன். உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவள் இருப்பாள்.
எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா. ஏற்கனவே உன்னைய பத்தி நான் நல்லா விசாரிச்சுட்டேன். அதனால ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. கல்யாணம் ரொம்ப சிம்பிளாவே வச்சுக்கலாம்.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி, அதனால கல்யாணம் கிராண்டாக வச்சுக்கலாம். செலவு நான் பார்த்துக்கிறேன். மாப்பிள்ளைக்கு கார்லேருந்து பைக்லேருந்து எல்லாமே நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. எங்க வீட்டில் காரு பைக்குக்கு எதுக்குமே பஞ்சம் கிடையாது. அவ எங்க வீட்டுக்கு நல்ல மருமகளா இருக்கணும். என் காலத்துக்கு அப்புறம் அவ தான் இந்த வீட்டை பாத்துக்கிற மாதிரி இருக்கணும். இவனுக்கு அம்மா கிடையாது, இறந்துட்டாங்க. எங்களுக்கும் சொந்த பந்தம் எதுவுமே பெருசா கிடையாதுப்பா. எல்லாமே நட்பு வட்டாரம் மட்டும்தான். என் சின்ன பையனுக்கு நல்லா அண்ணியா இருக்கணும். இவனுக்கு அம்மா ஒய்ஃப் எல்லாமாவும் அவ இருந்து பாத்துக்கணும்ப்பா. என்னோட குடும்ப நிர்வாகத்தை அவ பொறுப்பா எடுத்து நடத்தணும், அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி, கல்யாணம் கிராண்டா வைக்கணும்னா கண்டிப்பா கிராண்டா வச்சுக்கலாம். மித்தபடி நீங்க அது பண்ணணும் இது பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நாங்க எவ்வளவு பெரிய இடம் எவ்வளவு பெரிய குடும்பம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு என் பையன் ஆசைப்பட்டுட்டான், அவனோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அதுக்காக நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
அப்போ ஒரு நல்ல நாள் பார்த்து பேச வரோம். இப்போ கிளம்புறோம்.
ஆ சரிங்க, போயிட்டு வரேன். அப்புறமாட்டி வரேன்னா. ஆ சரி.